20,000 விழிகளில் பரவசம் முற்றி நிகழ்ந்தது ஒரு பெரும் நிகழ்வு. சாத்தியமானது உங்களால். நெடுங்கால திட்டமிடல், அயராத உழைப்பு, உலகத்தரம் வாய்ந்த தொழில்நுட்ப கலைஞர்கள், அத்தனை நுணுக்கமும் ஆய்ந்தறிந்து இம்மியும் பிசகாத நேர்த்தியுடன் படைத்தளிக்கப்பட்ட பெரும் கலை விருந்து சாத்தியமானது உங்களால். தமிழகத்தின் கலை தாரகைகளும் உள்ளம் புளகித்து வியந்த ஒரு பெரும் நிகழ்வு சாத்தியமானது உங்களால். IBC Tamizha London 2017 சாத்தியமானது உங்களால்.
நான் ஏற்கனவே சொன்னதை மீண்டும் சொல்ல வேண்டாம் என்று நினைக்கின்றேன். காரணம், தமிழ்நாட்டில் உள்ள வசதி வாய்ப்புகள் இங்கே குறைவு. கிடைக்கும் நேரத்தில் இசையில் தங்கள் ஈடுபாட்டை காட்டுகின்றார்கள். அவர்களில் சிலரை நாம் தெரிவு செய்திருக்கின்றோம். இது முதல் கட்டம்தான். நிச்சயமாக அடுத்த கட்டம் இன்னும் பல படிகள் தாண்டி இருக்கும். அந்த வகையில் இப்போது அந்த போட்டியாளர்கள் மீண்டும் வரப்போகின்றார்கள். 3 போட்டியாளர்களும் 6 போட்டியாளர்களும் ஒவ்வொருவரும் 3 விதமான இசை பாணிகளை தெரிவு செய்து பாடுகின்றார்கள். அவர்களுக்கு அது ஒரு விஷப்பரீட்சை. ஆனால் நாம் என்ன சொன்னோம்? திரைப்படத்தில் பாடுவதாக இருந்தால் இன்று பன்முகத் திறமைகள் வேண்டும். Subha அவர்களை போர், அவர் துள்ளிசையும் பாடுவார், மெல்லிசையும் பாடுவார், இல்லையா? ஆகவே அதுபோன்ற திறமையை இப்போதே வளர்த்து கொண்டால்தான் திரை உலகில் பரிமளிக்க முடியும். Srinivas அவர்கள் கூட துள்ளிசையும் பாடியிருக்கின்றார், ஆப்பிள் பெண்ணே பாடியிருக்கின்றார். சோகம் ததும்ப கையில் மிதக்கும் கனவா நீ என்று நம் இதயத்தை மேகத்தில் கொண்டு பறப்பது போன்ற உணர்வை தரும் பாடலையும் பாடியிருக்கின்றார். அப்படியான திறமை இவர்களுக்கு இருக்குமா என்று அறிவதற்காக போட்டியாளர்களை அழைக்கப் போகின்றோம். முதலில் வருகின்றார் மிருதுளா சிவானந்த ராஜா. மிருதுளா, சில இளவயதிலேயே கர்நாடக இசை பயின்றீர்கள், மேலைத்த இசையும் பயின்றீர்கள், ஹிந்துஸ்தானி இசையை பயின்றீர்களா?
இதுவரைக்கும் இல்லை.
இனிமேல் கற்றுக்கொள்ள வேண்டும். Srinivas அவர்களிடம் கேட்டு பாருங்கள், அது எந்த அளவு துணை செய்யும் என்று. சரி, இப்போது என்னென்ன பாணிகள் பாடல்களை தெரிவு செய்திருக்கின்றீர்கள்?
முதலாவதாக A.R Rahman sir அவர்களின் ஒரு மெலடி சாங்கில் துவங்கி, அப்புறம் இளையராஜா அவர்களின் ஒரு கிளாசிக்கல் சாங் பாடி, அதுக்கப்புறம் எங்களுடைய இமான் சாரோட ஒரு வெஸ்டர்ன் சாங் பாடுவேன்.
சரி, ஓ, ஆகவே 3 முத்துக்களின் இசை, இசை முத்துக்கள் எங்கே? தைரியமாக பாடுங்கள்.
கடலினில் மீனாக இருந்தவள் நான், உனக்கென கரை தாண்டி வந்தவள் தான். துடித்திருந்தே தரையினிலே திரும்பி விட்டே கடலிடமே. ஒரு நாள் சிரித்தேன், மறுநாள் வெறுத்தேன், உன்னை நான் கொல்லாமல் கொன்று புதைத்தேனே. மன்னிப்பாயா, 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 மன்னிப்பாயா. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ், அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ். ஆழ்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும் அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் எல்லாம் உரியர் பிறர்க்கு. கண்கள் சொல்கின்ற கவிதை இளம் வயதில் எத்தனை கோடி, கண்கள் சொல்கின்ற கவிதை இளம் வயதில் எத்தனை கோடி. இன்று காதலை கொண்டாடும் காவியமே புதுமை மலரும் இனிமை, அந்த மயக்கத்தில் இணைவது உறவுக்கு பெருமை. சின்ன கண்ணன் அழைக்கிறான், சின்ன கண்ணன் அழைக்கிறான். ராதை பூங்கோதை அவள் மனம் கொண்ட ரகசிய ராகத்தை பாடி சின்ன கண்ணன் அழைக்கிறான், சின்ன கண்ணன் அழைக்கிறான்.
மழையின் இரவில் ஒரு குடையினில் நடப்போமா, மரத்தின் அடியில் மணிக்கணக்கினில் கதை போமா, பாடல் கேட்போமா, பாடி பார்ப்போமா, மூழ்கத்தான் வேண்டாமா, யாரும் காணாத இன்பம் எல்லாமே கையில் வந்து விழுமா, நீ இன்றி இனி என்னால் இருந்திட முடிந்திடுமா, செந்தூரா சேர்ந்தே செல்வோம் செந்தூரா, செங்காந்தள் உன் தேரா, மாறன் அம்பு ஐந்தும் வைத்து ஒன்றாய் காற்று எய்தாயா செந்தூரா. அலைந்து நான் களைத்து போகும்போது அள்ளி மெலிந்து நான் இழைத்து போவதாக சொல்லி வீட்டில் நழபாகம் செய்வாயா, பொய்யாய் சில நேரம் வைவாயா, நான் தொலைந்தால் உன்னை சேரும் வழி சொல்வாயா. செந்தூரா சேர்ந்தே செல்வோம் செந்தூரா, செங்காந்தள் பூ தேரா, மாறன் அம்பு ஐந்தும் வைத்து ஒன்றாய் காற்று எய்தாயா எய்தாயா, கண்கள் சொக்க செய்தாயா, கையில் சாய சொல்வாயா, ஏதோ ஆச்சு வெப்பம் மூச்சு மூச்சு வெட்கங்கள் போயே போச்சு.
சுவிஸ் மண்ணிலிருந்து மிருதுளா சிவானந்த ராஜா செந்தூரா பாடலை பாடியவர் யார் என்று தேடி தேடி நான் பேரை கண்டு லக்ஷ்மி சுவனேஸ்வரலிங்கம் கனடா என்று சொன்னார்கள்.
நன்றி.
கனடிய மண்ணில் இருந்த பலரிடம் கேட்டேன், யாருக்குமே தெரியவில்லை. அப்படி ஒரு திறமையை தேடி கண்டுபிடிக்க எப்படி உங்களால் முடிந்தது என்று எனக்கு புரியவில்லை. வாழ்த்துக்கள், நன்றி. நடுவர்களிடம் கருத்து கேட்போம். அவர்கள் சொல்லும் திருத்தங்களை மனதில் ஏற்று இரண்டாவது சுற்றிலே இன்னும் சிறப்பாக பாடுவார்கள் என்று. ஆனால் நாம் நேரத்தோடு போராடி கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த இரண்டாவது கட்டத்தில் நாம் உங்களிடம் அபிப்பிராயம் கேட்கப் போகின்றோம்.
இது இந்த ஆலோசனை இந்த போட்டிக்கல்ல. இந்த போட்டியின் தீர்ப்பை எப்படியுமே மாற்றப்போவதில்லை. காரணம், மீண்டும் அவர்கள் பாட முடியாது. ஆனால் எதிர்காலத்தில் அவர்கள் தங்களை திருத்திக் கொள்ள உங்களுடைய அருமையான ஆலோசனைகள், கருத்துக்கள். Subha அவர்களே, மால்குடி Subha.
நான் என்ன சார் நான் திருத்துறது, அவள்கிட்டேருந்து கற்றுக்கிறதுக்கு நிறையா இருக்கு.
<laughs>
பூந்து விளையாடுறாங்க அம்மா.
ஆஹா,
You are fabulous.
வாழ்க.
You are fabulous.
Thank you. Thank you so much.
Amazing singing. God bless you.
Thank you.
ஆனாலும் அவர் பாராட்டி விட்டார் என்று இது முற்றுப்பள்ளி அல்ல, இது தொடர்கதை. இன்னும் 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 சிறப்பாக பாட வேண்டும். வாழ்த்துக்கள் மிருதுளா. சுவிஸ் மண்ணிலிருந்து மிருதுளா பாடலை பாடினார். இனி இந்த லண்டன் மாநகருக்கு பெருமை தேடித் தரும் நவீனா. 2 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த நிகழ்ச்சியில் முதலில் பாட வரும்போது நவீனா சின்ன பிள்ளையாக இருந்தார். வளர்ந்து விட்டார். என்னுடைய உயரத்துக்கு வந்து விட்டீர்களா? ஓரளவு. சரி நவீனா, என்னென்ன பாணிகளில் பாடப்போகின்றீர்கள்? யார் யாருடைய பாடல்களையும்?
நான் 3 டைம் பீரியட்ஸ்லேருந்து பாட்டுகள் தேர்வு செய்திருக்கிறேன், எல்லாருக்கும் ரிலேட்டபிளாக இருக்கணுன்றதுக்கு. இந்த முதலாவது பாடல் வந்து இனிமை நிறைந்த உலகம் என்ற பாடல்,
மெல்லிசை மாமன்னரின் ஓ
MS Viswanathan sir என்ற இசையில் அமைஞ்ச பாடல். ரெண்டாவது பாட்டு வந்து கண்ணன் வந்து பாடுகின்றான், இளையராஜா சார் என்ற பாடல்.
இசைஞானி இளையராஜா.
என்ற கடைசி பாடல் வந்து மோனா மோனா என்ற பாடல், AR Rahman என்ற இசையில் வந்த பாடல்.
ஓ, மீண்டும் 3 வரலாறாய் வாழ்ந்தவர்களும் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களும் அமைத்த இசைக்கோலங்கள். வாழ்த்துக்கள். மீண்டும் நவீனாவுக்கு மீண்டும் ஒரு முறை உங்கள் வாழ்த்து கரகோஷம்.
இனிமை நிறைந்த உலகம் இருக்கு, இதிலே உனக்கு கவலை எதுக்கு? Lovely birds. புது இளமை இருக்கு, வயதும் இருக்கு, காலம் இருக்கு, கண்ணீர் எதுக்கு? Jolly birds. அட மன்னாதி மன்னன்மார்களே, சும்மா மயங்கி மயங்கி ஆட வாங்களே. அட மன்னாதி மன்னன்மார்களே, சும்மா மயங்கி மயங்கி ஆட வாங்களே. பறந்தால் மேகங்கள், ஓடினால் வானங்கள், பாடினால் கானங்கள், ஆடுவோம் வாருங்கள்.
அடியே ராஜாத்தி சிரிச்சா ரோஜாப்பூ உனக்கா சொல்லி தரணும். இதுதான் ராஜாங்கம் எதுக்கு பூர்வாங்கம் இனியா சொந்தம் வரணும். இது தங்கம் நடை வைரம் இதழ் பவளம் நடை முத்து நீ உலக பூந்தோட்டமா. இடை தங்கம் நடை வைரம் இதழ் பவளம் நடை முத்து இவள் கண்ணன் பாட கண்கள் மூட கண்ணங்கள் சிவந்ததோ. கண்ணன் வந்து பாடுகின்றான் காலம் எல்லாம் கண்ணில் என்ன கோபம் என்றான் காதல் சொன்னான். காற்று குழலோசை பேசும் பூமேடை மேலே கண்ணன் வந்து பாடுகின்றான் காலம் எல்லாம் கண்ணில் என்ன கோபம் என்றான் காதல் சொன்னான். கீதங்கள் சிந்தும் கண்கள் மூடுதே, பாதங்கள் வண்ணப்பங்கள் பாடுதே, மோகங்கள் என்னும் கண்ணன் தேரிலே தாகங்கள் இன்பக்கல்லில் ஊறுதே. காதலெனும் காதலெனும் கூட்டுக்குள்ளே ஆசைக்குயில் கொஞ்சுதம்மா. இவள் வண்ணம் கூடி சின்னம் தேடி மின்னம் கூடி கண்ணம் கூடி சந்தம் பாடி சொந்தம் தேடி சொர்க்கங்கள் மலர்ந்ததோ. கசானா கசானா போல உன் மானா பொற்காச நீ எல்லாம் திறக்கவா. நீதானே mi niña bonita gasolina, நீதானே bonita gasolina. சாரங்கி நரம்பா நான் எங்க கிடந்தேன், நீ என்ன உரச நான் என்ன மறந்தேன். பீரங்கி குழலில் நான் தூங்கி கிடந்தேன், நீ காதல கொடுத்தே நான் வானில் பறந்தேன். பில்லா சொல்லா எதில நான் சாச்ச கல்லா கல்லா மனசில் தீ பச்ச. யாரும் என்ன இது முதற்கொண்டு அடிச்சதில்லையே. Sos preciosa, escoros como la noche. No tengo nada más gasolina, gasolina, mi niña bonita, gasolina. Sos preciosa, escuros como la noche. No tengo nada más. A mi manera, Melinda, mi niña bonita, gasolina. Sos preciosa, escuros como la noche. No tengo nada más. A mi manera, Melinda, mi niña bonita, gasolina.
Mona, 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 gasolina. Mona, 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 gasolina. Mona, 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 gasolina. Hey, hey, senora, gasolina, na na na, Linda, Arjala, Chingalinga, na தங்க பொண்ணு நீ தான் கிங்க, உக்கனுக்கு நங்கூரம் நம்மோட நீ ஆடு கடல்.
இளம் கன்று பயமறியாது என்று சொல்வார்கள். அதை நவீனாவிடம் கண்டோம். இசையமைப்பாளரிடம் 6 பேரும் பாடி முடித்த பிறகுதான் ஒட்டுமொத்தமாக அவருடைய எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளப் போகின்றோம். திரு Srinivas அவர்களே, இனி உங்களுடைய கருத்து.
எனக்கு அவங்களோட நவீனா உங்களோட க்ரியேட்டிவிட்டி ரொம்ப பிடிச்சது. That is இந்த வே நீங்கள் இந்த மெட்லி நீங்கள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ண விதம் it's just outstanding. யாராலுமே யோசிக்க முடியாது. நீங்கள் அந்த முதல் பாட்டிலேருந்து அடுத்த பாட்டுக்கு வந்தது வந்து it is like oh my God, எப்படி எப்படி தோணுத்து உங்களுக்கு இந்த மாதிரின்னு. அதே மாதிரி மூணாவது பாட்டுக்கும். ஸோ நீங்கள் ரொம்ப அழகாக ரொம்ப க்ரியேட்டிவாக யோசித்து நீங்கள் பண்ணிருக்கீங்க. அண்ட் கடைசியில் வந்து அந்த ஸ்பானிஷ் ஒரு வேற ஒரு தாளத்தில் நீங்கள் பாடி ஒரு ஹைக்கு கொண்டு போனீங்க. Amazing. You know the way you are thinking about a performance is just outstanding.
மனம் நிறைந்த வாழ்த்தும் பாராட்டும் கிடைத்தது. நாம் வாழ்த்துகின்றோம். காத்திருங்கள்.
நன்றி.
நவீனா மட்டுமல்ல, ஸ்டெஃபியா, மிருதுளா இவர்கள் எல்லோருமே நமது மக்கள் புலம்பெயர்ந்து வந்த பிறகு இந்த மண்ணிலே பிறந்தவர்கள், புலம்பெயர்ந்த மண்ணிலே பிறந்தவர்கள். அவர்கள் எப்படி தமிழை உச்சரிக்கின்றார்கள்? பெரும்பாலும் பெற்றோர்கள் தமிழில் பேசினாலும் ஆங்கிலத்திலே, ஜெர்மன் மொழியிலே, நார்வேஜிய மொழியிலே பதில் சொல்லும் இந்த குழந்தைகள் மேடையில் வந்து தமிழை உச்சரிக்கிறது என்றால் அதற்கு காரணம் திரையிசை பாடல்கள் தான். ஆகவே இந்த திரையிசையை மூன்றாம் தர இலக்கியம் என்று விமர்சிப்பவர்களுக்கு சொல்கின்றேன், இது போன்ற ஜனரஞ்சகமான ஊடகத்தின் மூலம்தான் நமது அடுத்த தலைமுறையை தமிழை உச்சரிக்க தூண்டலாம். அதற்காகத்தான் இது போன்ற நிகழ்ச்சிகளை நாம் சேர்த்து கொண்டிருக்கின்றோம். நன்றி.
நெடுங்கால திட்டமிடல், அயராத உழைப்பு, உலகத்தரம் வாய்ந்த தொழில்நுட்ப கலைஞர்கள், அத்தனை நுணுக்கமும் ஆய்ந்தறிந்து இம்மியும் பிசகாத நேர்த்தியுடன் படைத்தளிக்கப்பட்ட பெரும் கலை விருந்து சாத்தியமானது உங்களால். தமிழகத்தின் கலை தாரகைகளும் உள்ளம் புளகித்து வியந்த ஒரு பெரும் நிகழ்வு சாத்தியமானது உங்களால். IBC Tamizha London 2017 சாத்தியமானது உங்களால்.